முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். விருச்சிகம் ராசி அன்பு நேயர்களே, பொதுவாகவே விருச்சிகம் ராசிக்காரர்கள் என்றால் வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளுக்குள் எரிமலை போல கொந்தளிக்கும் சக்தி கொண்டவர்கள். இவர்களின் பார்வையே ஒரு மனிதனை வாசிக்கக்கூடிய திறன் கொண்டது. யாராவது பொய் பேசுகிறார்களோ, யாராவது துரோகம் செய்ய போகிறார்களோ என்பதை வார்த்தை சொல்லாமலே கண்களால் புரிந்து கொள்ளும் அபூர்வ சக்தி இவர்களுக்கு இருக்கும். இவர்களுடைய மனம் மிக ஆழமான கடல் போல இருக்கும். மேற்பரப்பில் அலைகள் அமைதியாக தெரிந்தாலும் அடியில் பெரும் சுழற்சிகள் ஓடிக்கொண்டே இருக்கும். எதையும் அரைமனதாக செய்ய மாட்டார்கள். காதல் என்றால் முழுமையாக, கோபம் என்றால் முழுமையாக, வேலை என்றால் உயிரை கொடுத்து செய்யும் தன்மை இவர்களின் அடையாளம். இவர்களை புரிந்து கொண்டால் உலகத்தையே வென்றது போல, தவறாக புரிந்து கொண்டால் எதிரிகளாக மாறும் அளவுக்கு தீவிரமான மனநிலை இவர்களுக்கு உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை பயணம் எளிதாக இருப்பதில்லை. ஆனால் அவர்களின் வெற்றி பாதை மிக பெரியதாக இருக்கும். சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு மனவேதனை, குடும்ப பொறுப்பு, பணச்சிக்கல் அல்லது மனிதர்களின் ஏமாற்றம் இவர்களை தாக்கியிருக்கும். ஆனால் அந்த வேதனையே இவர்களை எக்காக மாற்றும். விழுந்த இடத்திலேயே புதைய மாட்டார்கள். விழுந்த இடத்தை தங்கள் வெற்றிக்கான படிக்கட்டாக மாற்றுவார்கள். ஒருமுறை இலக்கை மனதில் பதித்துவிட்டால் இரவும் பகலும் பாராமல் அதையே நோக்கி ஓடும் குதிரை போல உழைப்பார்கள். பணம், பதவி, மரியாதை இவை மூன்றையும் ஒரு சேர அடைய வேண்டும் என்ற ஆசை இவர்களுக்குள் எரியும் தீயாக இருக்கும். ஆரம்பத்தில் துன்பம் இருந்தாலும் நடுத்தர வயதுக்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக மாறும் யோகங்கள் அதிகம். உறவுகளில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் மிகவும் தீவிரமானவர்கள். சின்ன விஷயத்தையும் மனதில் ஆழமாக பதிந்து வைத்துக் கொள்வார்கள். யாரையும் உடனே நம்ப மாட்டார்கள். ஆனால் ஒருவரை நம்பினால் உயிரை கொடுத்து நம்புவார்கள். காதலில் இவர்களின் அன்பு சாதாரண அன்பு அல்ல. அது ஒரு மந்திர கட்டுப்பாடு போல இருக்கும். காதலித்தவரை உலகத்திலேயே சிறந்தவராக நினைப்பார்கள். அவருக்காக தங்களை மறந்து வாழவும் தயங்க மாட்டார்கள். ஆனால் அந்த நம்பிக்கைகளை உடைத்தால் அவர்களை மீண்டும் பழையவர்களாக மாறுவது கடினம். பழிவாங்கும் எண்ணம் இருந்தாலும் அதை வெளிப்படையாக காட்டாமல் உள்ளுக்குள் வைத்து கொண்டு காலம் வந்தால் அமைதியாக பதிலடி கொடுக்கும் குணமும் உண்டு. நண்பர்கள் குறைவு, ஆனால் இருக்கும் நண்பர்கள் வைரம் போல உறுதியானவர்கள். அதேபோல் தொழில் மற்றும் பண விஷயங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் ரகசியமான புத்திசாலிகள். எந்த தொழிலில் இறங்கினாலும் அதன் முழு சூட்சமத்தையும் கற்றுக்கொள்ளும் வரை ஓய மாட்டார்கள். ஆராய்ச்சி, அரசியல், காவல், மருத்துவம், ரகசிய தகவல் சம்பந்தப்பட்ட வேலைகள், பெரிய நிர்வாக பொறுப்புகள், ஆன்மீக வழி, ஜோதிடம் போன்ற துறைகள் இவர்களுக்கு இயல்பாக சரியாக பொருந்தும். பணத்தை சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதையும் தெரிந்தவர்கள். வெளியில் எளிய வாழ்க்கை வாழ்ந்தாலும் உள்ளுக்குள் பெரிய சேமிப்பை வைத்திருப்பார்கள். ஒரு நாள் திடீரென்று இவர் இவ்வளவு செல்வந்தரா என்று உலகமே ஆச்சரியப்படும் அளவுக்கு மறைந்த யோகங்கள் இவர்களிடம் இருக்கும். ஆன்மீகத்திலும் மன சக்தியிலும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் தனி ராஜாக்கள். துன்பம் வந்தால் கோவிலுக்கு போகும் அளவுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையின் அர்த்தம் என்ன, மனிதன் ஏன் பிறக்கிறான், மரணம் என்றால் ஏன் என்ன, ஆழமான கேள்விகளுக்கு பதில் தேடும் சிந்தனை இவர்களுக்கு இயல்பாகவே வரும். தியானம், மந்திரம், ஜபம், ரகசிய வழிபாடுகள் ஆகியவற்றை ஈடுபட்டால் இவர்களின் வாழ்க்கை திடீரென்று திசை மாறும். கெட்ட காலத்தில் கைவிடாமல் பிடித்துக் கொள்வது இவர்களின் மன உறுதியே.
அதனால்தான் பல விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் 2 முறை பிறந்தவர்கள் போல இருப்பார்கள். ஒன்று துன்ப வாழ்க்கை, அடுத்தது ராஜ வாழ்க்கை. விருச்சிகம் ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, வாழ்க்கையவே போர்க்களமாக மாற்றி வெற்றி காணும் வீரர்கள். இவர்களின் கண்களில் தீ இருக்கும், இவர்களின் கண்களில் மனதில் ரகசியமும் இருக்கும், செயல்களில் தந்திரம் இருக்கும், கனவுகளில் ராஜயோகம் இருக்கும். இன்று அவர்கள் அமைதியாக இருந்தால் நாளை அவர்கள் உலகையே திரும்பி பார்க்க வைக்கும் அளவுக்கு எழுந்து நிற்பார்கள். இவர்களை தாழ்வாக நினைக்க மாட்டார்கள். ஒரு நாள் அவர்களிடம் உதவி கேட்கும் நிலைக்கு வருவார்கள். அதனால்தான் விருச்சிகம் ராசி என்பது தோல்விக்கான ராசி அல்ல, அது துன்பத்தை வெற்றியாக மாற்றும் ராசி, சாம்பலிருந்து எழும் அக்னி பறவை போன்ற ராசி. அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கான மிகப்பெரிய ஆபத்து அவர்களுடைய சொந்த மனமே. வெளியில் எதிரி இருந்தாலும் உள்ளுக்குள் இருக்கும் சந்தேகம், கோபம், பழிவாங்கும் எண்ணம் தான் இவர்களுக்கு முதல் எதிரி. ஒருவரை முழுவதும் நம்பிய பிறகு துரோகம் நடந்தால் அந்த வேதனையை உலகுக்கு காட்ட மாட்டார்கள். ஆனால் மனதுக்குள் தீயை வைத்துக் கொண்டு எரிந்து கொண்டே இருப்பார்கள். அந்த உள் எரிச்சலே அவர்களுடைய உடல்நலத்தையும் தொழிலையும் உறவுகளையும் மெதுவாக பாதிக்கும். சில நேரங்களில் நான் யாரையும் நம்ப மாட்டேன் என்ற பிடிவாதம் அவர்களை தனிமையில் தள்ளும். மற்றவர்களின் வெற்றியை அமைதியாக கவனிப்பார்கள். ஆனால் அதை பொறாமையாக மாற்றிக்கொண்டால் அவர்களுடைய சொந்த வளர்ச்சியே நின்று போகும் அபாயம் உண்டு. அதனால் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆபத்து வெளியிலிருந்து அல்ல, உள்ளுக்குள் இருந்து வரும் மனம் விஷம்தான். இந்த ஆபத்திலிருந்து விருச்சிகம் ராசிக்காரர்கள் தப்பிப்பது என்றால் முதலில் தங்களையே வெல்ல வேண்டும். கோபம் வந்தவுடன் பதில் சொல்லாமல் 2 நிமிடம் அமைதியாக இருந்து முடிவெடுத்தால் அவர்களுடைய வாழ்க்கை திசையவே மாற்றும். யாராவது ஏமாற்றினார்கள் என்றால் அதற்கு பழிவாங்க நினைப்பதை விட அந்த அனுபவம் என்னை வலிமையாக்கட்டும் என்று எண்ணினால் அந்த நபரே தோல்வியடைந்தவராகி விடுவார் என்று எல்லோரையும் முழுவதும் நம்ப வேண்டாம். ஆனால் யாரையும் முழுவதும் வெறுக்கவும் வேண்டாம் என்ற நடுநிலை மனநிலையை வளர்த்து கொண்டால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் உலகத்தையே ஆள முடியும். தனிமையை விரும்பும் இயல்பை பயனுள்ள வழியில் மாற்றி படிப்பு, தொழில், ஆன்மீகம் போன்றவற்றில் செலுத்தினால் அவர்கள் மீது வரும் கெட்ட பார்வை கூட பலம் இழக்கும். ஏனென்றால் இந்த ஆபத்திற்கான பரிகாரம் ஆன்மீக வழியில்தான் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பாக வேலை செய்யும். செவ்வாய்க்கிழமை ஹனுமன் வழிபாடு, சனிக்கிழமை நவக்கிரக வழிபாடு, மாதம் ஒரு முறை பசு அல்லது ஏழைகளுக்கு உணவு வழங்குதல் இவர்களின் மனக்கசப்பை குறைக்கும். தினமும் காலையில் அல்லது இரவில் ஓம் நமச்சிவாயா என்று 108 முறை ஜபம் செய்தால் மனதில் இருக்கும் பழைய காயங்கள் மெதுவாக கரையும். சிவன், பைரவர், முருகன் வழிபாடு இவர்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை தரும். முக்கியமாக என்னை ஏமாற்றியவனும் நல்லா இருக்கட்டும் என்று மனதில் ஒரு முறை நினைத்தால் கூட அவர்களின் கர்ம சுமை குறையும். இதுதான் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கான மிகப்பெரிய பரிகாரம். பணக்கார யோகம் மற்றும் கோடீஸ்வர யோகம் எப்படி தெரியுமா? விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு திடீரென வரும் யோகம். மெதுவாக சேரும் பணம் இவர்களிடம் குறைவாக இருக்கும். ஆனால் ஒரே முடிவில் பெரிய தொகை வரும் வாய்ப்புகள் அதிகம். ரியல் எஸ்டேட், அரசியல் தொடர்புகள், ரகசிய ஒப்பந்தங்கள், ஆராய்ச்சி சார்ந்த தொழில்கள், மருத்துவம், காவல்துறை, வெளிநாட்டு வேலை, ஆன்மீக தொழில்கள் போன்றவற்றை இருந்தால் ஒரே கட்டத்தில் வாழ்க்கை திரும்பும். இளமையில் கஷ்டப்பட்ட விருச்சிகம் ராசிக்காரர்கள் நடுத்தர வயதுக்கு பிறகு இவரா இவ்வளவு பெரிய பணக்காரர் என்று சொல்ல வைக்கும் நிலைக்கு வருவார்கள். பணம் வந்தாலும் அதை வெளியில் காட்ட மாட்டார்கள். ஆனால் சொத்து, நிலம், தங்கம் என மறைமுகமாக சேர்ப்பார்கள். இதுதான் இவர்களின் கோடீஸ்வர யோகத்தின் ரகசியம். காதல் வாழ்க்கையில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் தீப்பிடித்த மெழுகுவர்த்தி போல. வெளியில் ஒளி, உள்ளே வருதல். ஒருவரை காதலித்தால் அவரையே உலகமாக நினைப்பால் அவருடைய சின்ன சின்ன மாற்றங்களையும் கவனிப்பார்கள். காதலில் பொய், மறைவு, இரட்டை முகம் வந்தால் அந்த காதலே அவர்களுடைய பெரிய காயமாக மாறும். சிலருக்கு காதல் தோல்வி வாழ்க்கையின் முதல் பெரிய திருப்பமாக இருக்கும். ஆனால் உண்மையான துணையை பெற்றுவிட்டால் அந்த உறவை உயிர்வரை காப்பார்கள். உலகம் முழுவதும் ஒரே மனிதனை நேசிக்கும் சக்தி இவர்களிடம் இருக்கும். அதனால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் காதல் சாதாரண காதல் அல்ல, அது ஜென்ம பந்தம் போல இருக்கும். குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் அமைதியான பாதுகாவலர்கள். வெளியில் அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் குடும்பத்திற்காக உயிர் கொடுக்க தயங்க மாட்டார்கள். தாய், தந்தை, துணை, பிள்ளைகள் இவர்கள் யாருக்காவது ஆபத்து வந்தால் தங்கள் வாழ்க்கையவே பந்தயமாக வைப்பார்கள். குடும்பத்தில் மதிப்பு கிடைக்க சற்று காலம் ஆகலாம். ஆனால் ஒரு நாள் அவர்கள் சொல்வதே சட்டமாக மாறும். தங்கள் வேதனையை வீட்டில் சொல்லாமல் தனியாக சுமக்கும் பழக்கம் இவர்களுக்கு உண்டு. அதனால் இவர்களை புரிந்து கொள்ளும் துணை கிடைத்தால் அந்த குடும்பம் ராஜ குடும்பமாகவே மாறும். அதாவது ஆடம்பர பொருட்கள் மீதான உங்கள் ஆசையும் நிறைவேறும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிதி பலன்களை பெற்று தருவதுடன் வசதிகளையும் கொண்டு வரும். தொழில்நுட்ப அறிவு மற்றும் அனுபவத்தாலும் நீங்கள் பயனடைவீர்கள். உங்களுக்கு ஏராளமான பொருட்கள் வந்து சேரும். உங்கள் அன்றாட வேலைகளை முன்கூட்டியே முடித்துவிட்டு மாலையில் குடும்பத்துடன் சிறிது நேரம் செலவிடுங்கள். ஏனென்றால் செவ்வாய் பார்வை துணிச்சல் கூடும். நீங்கள் எதற்கும் அஞ்சாமல் செயல்படுவீர்கள். எதிரிகள் உங்கள் முன் பணிபுரிவார்கள். ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமான துறையில் இருப்பவர்களுக்கு பெரும் லாபம் கிடைக்கும். யோகம் ஜெய யோகமாக இருக்கும். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசி அல்லது லக்கணம் சார்ந்த நபர்களுக்கு செவ்வாய் சூரியன் இணைந்திருப்பதால் வண்டி வாகனங்கள், வீடு, நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். பெண்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். குரு வக்கரத்தில் அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத பரிசுகள் கிடைக்கும். சுக்கிரன் புதன் நல்ல நிலையில் இருப்பதால் மத நம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். இந்த மாதம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர சிற்பங்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விற்க முடியாத நிலங்களை விற்கும் யோகம் உண்டாகும். மன அழுத்தம் இல்லாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. முதுகு தண்டுவடம், கழிவு பாதை தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய அனுகூலம் உண்டாகும். வழக்குகளில் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இடமாற்றத்தில் வெற்றிகள் ஏற்படும். நல்ல ஏற்றங்கள் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கும் யோகம் உண்டாகும். எதிரிகளிடமிருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். இழுபறியாக இருக்கும் நிலைமைகள் பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தும். பண வரவுக்கான உத்தரவாதம் உண்டாகும். உறவுகளில் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். அபிராமி அந்தாதியில் இருக்கும் 40, 59, 75வது பாடலை படிப்பது கேட்பது நன்மைகளை தரும். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். தேவையற்ற குழப்பங்களை தவிர்ப்பதும் நல்லது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும்.
தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு குறித்து யோசித்துக் கொண்டே இருப்பே தேவையில்லை. திடீரென நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆச்சரியமான காலகட்டமாக இருக்கும். விநாயகர் முருகர் வழிபாடு தடைகளை தவிடு பொடியாக்கும். அந்த வகையில் விருச்சிக ராசியை கொண்டவர்களின் ஜாதகத்தில் நான்காவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் இந்த கிரக நிலை மாற்றமானது அவர்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்துகிறது. வியாபாரத்தில் போதுமான வருமானத்தை கொண்டு வரும். ராகு மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்தும். செய்யும் முதலீடுகளுக்கு அதிகமாக வருமானத்தை கொண்டு வரும். ஏற்கனவே செய்த முதலீடுகளின் வழியே போதுமான வருமானத்தையும் கொண்டு வரும். பொருளாதார நிலையில் காணப்படும் ஏற்றம் உங்கள் விருப்பமான வாகனம் மற்றும் பொருட்களை வாங்கும் வாய்ப்பினை கொண்டு வரும். வீட்டின் அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தியாகும். ஆடம்பர ஆசைகளும் பூர்த்தியாகும். உங்கள் குடும்ப உறவுடன் இணைந்து வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் உங்கள் குடும்ப உறவுகளில் மனமகிழ்ச்சிக்கு காரணமாக அமையும். வீட்டில் ஒரு சுபகாரியமும் கைகூடும். குடும்ப உறவுகளுடன் ஒன்றாக இணைந்து புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. குடும்ப உறவுகளுடன் நீங்கள் தொடங்கும் இந்த தொழில் குடும்பத்தில் உள்ளவர்களின் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் உங்கள் குடும்பத்தின் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மாமியார் மருமகள் இடையான உறவு பலமாகும். வீட்டில் மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை முன்னர் எப்போதும் இல்லாத அளவுக்கு மகிழ்ச்சியாகவே மாறும். அடுத்ததாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு முக்கியமான பணி ஒதுக்கப்படலாம். இந்த மாதம் முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். இந்த மாதம் நீங்கள் விஷயங்களை கையாள்வதில் உண்மையிலேயே திறமையானவராக இருப்பீர்கள். உங்கள் ராசியில் வியாழன் மற்ற கிரகங்களுடன் இணக்கமாக இல்லாததால் உங்கள் வசதியான வட்டத்திலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயத்தை நீங்கள் உணரலாம். உங்கள் துணை உங்கள் சில பழக்கங்களை மாற்ற முயற்சிக்கலாம். இது உங்களை சற்றே வருத்தமடைய செய்யலாம். ஆனால் அவர்களின் ஆலோசனைகளை பின்பற்றுவது உங்களுக்கு நன்மைகளை தரும். உங்கள் இரத்த அழுத்த பிரச்சனைகளுக்கு சிறிது கவனம் தேவைப்படும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 9. மேலும் விருச்சிகம் ராசியினருக்கு இந்த காலகட்டத்தில் கோபம் மிக அதிகமாக இருக்கும். அதனால் பாதிப்புகள் ஏற்படும் என்பதனால் கோபத்தை குறைத்துக் கொள்வதும் நல்லது. மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லையே என்கின்ற ஆதங்கம் ஏற்படுவதால் கம்யூனிகேஷனில் கோபம் வெளிப்படும். உயர் அதிகாரிகளிடம் கோபப்படாமல் இருப்பதும் நல்லது. எந்தவித சிக்கலிலும் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. சில விருச்சிக ராசியினர் மீது மறைமுக சில குற்றச்சாட்டுகள் வைக்கும் சூழல் உள்ளது. இந்த காலகட்டத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. ஏழாம் இடத்திற்கு உரிய சுக்கிரனும் ராசியாதிபதியும் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருப்பது யோகமான அமைப்பாகும். திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கும். நல்ல முறையில் திருமணங்கள் கைகூடி வரும். புதிய வேலை, அரசு வேலைக்கு முயற்சி செய்வீர்கள். தொண்டை கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதத்தில் இருக்கும். எட்டில் குரு இருப்பதால் பணவரவு நன்றாக இருக்கும். திடீர் வருமானம் உண்டாகும். நான்காம் இடத்திலும் புதனும் ராகுவும் இருப்பதால் சிலருக்கு மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூட்டு வலி போன்றவை ஏற்படும். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஐந்தில் குருவின் வீடு குரு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பிள்ளைகள் உங்கள் சொல்லை கேட்காத சூழல் ஏற்படும். பிள்ளைகளை பற்றி மற்றவர்களிடம் குறை சொல்வதை தவிர்ப்பதும் நல்லது. அவர்களை கொஞ்சம் வீட்டு படிப்பது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அனுபவத்தின் மூலமாக பிள்ளைகள் கற்றுக்கொள்வார்கள். படிக்கும் மாணவர்கள் கல்வியில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். தொழில் ரீதியான வளர்ச்சி நன்றாக இருக்கும். உள்ளூர் தொழில் சிறப்பாகவே அமையும். பணவரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். கோபத்தை மட்டும் குறைத்துக் கொள்வதும் நல்லது. ஏற்ற மிகுந்த மாதமாகவே இருக்கும். வேலையில் இருப்பவர்கள் கவனமாக இருப்பதும் நல்லது.
நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். சுவாமிமலை முருகனை வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் இந்த மாதம் சிறப்பான மாதமாகவே உங்களுக்கு அமைய உள்ளது. அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் சொத்து தொடர்பான பிரச்சனைகளும் குடும்பத்தின் நிதி சார்ந்த கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தேவையற்ற கோபம் மற்றும் அகந்தைகளை தவிர்த்து பணிவுடன் நடந்து கொள்வதும் இவர்களுக்கு நற்பலன்களை தரும். மகர ராசியினருக்கும் திடீர் பண இழப்புகள் மற்றும் மன அழுத்தம் ஏற்படக்கூடும். முன்னதாக லாபம் தந்த முதலீடுகள் கூட நஷ்டத்தை தர வாய்ப்புள்ளதால் எதிலும் நிதானமாக செயல்படுவது அவசியம். பொதுவாக இந்த கஷ்ட காலங்களில் இருந்து விடுபடவும் சனியின் தாக்கத்தை குறைக்கவும் விருச்சிகம் ராசியினர் முறையான வழிபாடுகள் மேற்கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவதும், அதேபோல் விருச்சிகம் ராசியினர் கண்டிப்பாக ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வதும் நலம் பயக்கும். அனுமன் வழிபாடு மற்றும் சுந்தர காண்டம் பாராயணம் செய்வது மன வலிமைகளை தந்து சவால்களை எதிர்கொள்ள உதவும். எனவே ஆன்மீக ரீதியாக அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் விருச்சிகம் ராசிக்காரர்களின் தொழில் ராஜயோகம் அவர்களின் ரகசிய புத்தியில்தான் மறைந்திருக்கிறது. வெளியில் சத்தம் போடாமல் உள்ளுக்குள் திட்டம் போட்டு கொண்டு மெதுவாக மேலே ஏறும் குணம் இவர்களுக்கு உண்டு. ஒரே வேளையில் நின்றுவிடும் குணம் இல்லை. வாழ்க்கையில் 2 அல்லது 3 முறை பெரிய தொழில் மற்றும் நிகழும். ஆரம்பத்தில் சாதாரண வேலை, அதன் பிறகு பெரிய பொறுப்பு, அதன் பிறகு தலைமை பதவி அல்லது தனி தொழில், இப்படித்தான் இவர்களின் உயர்வு நடக்கும். அரசியல், காவல், இராணுவம், வருமான வரித்துறை, மருத்துவம், ஆராய்ச்சி, ரகசிய தகவல் தொடர்பான வேலைகள், ஜோதிடம், ஆன்மீக தொழில், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகள் இவர்களுக்கு மிகச்சிறப்பாக பொருந்தும். மேலதிகாரிகளை மகிழ்விப்பதற்காக நடிக்க மாட்டார்கள். ஆனால் தங்கள் திறமையால் அவர்களை மயக்கி விடுவார்கள். ஒரு நாள் இவர் இவ்வளவு உயரத்துக்கு வந்தார் என்று உலகமே கேட்கும் அளவுக்கு உயர்வார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் சாதாரண யோகம் அல்ல. அது வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் யோகம். சொந்த ஊரில் கிடைக்காத வாய்ப்பு வெளிநாட்டில் கிடைக்கும். சொந்த நாட்டில் அவமதிக்கப்பட்ட திறமை அயல் நாட்டில் ராஜ மரியாதை பெறும். வேலை, தொழில், திருமணம், ஆன்மீகம் எந்த வழியில் சென்றாலும் வெளிநாட்டு தொடர்பு வந்தவுடன் பணமும் பெயரும் ஒரு சேர வரும். சிலருக்கு வெளிநாட்டிலே சொத்து, வீடு, நிரந்தர வசதி உருவாகும். ஆரம்பத்தில் தூரம், தனிமை, மொழி சிரமம் இருந்தாலும் அதையே பலமாக மாற்றிக்கொள்வார்கள். அதனால் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு என்பது தண்டனை அல்ல, அது அவர்களின் மறுபிறவி. விருச்சிகம் ராசிக்காரர்களின் பகைவர்கள் வெளியில் இனிமையாக பேசும் நபர்களாகவே இருப்பார்கள். நேரடி எதிரி குறைவாக இருக்கும். ஆனால் புன்னகையுடன் விஷம் ஊற்றுபவர்கள் அதிகம். வேலை இடத்தில் நெருங்கி பழகும் ஒருவன் உறுப்பினர்களில் ஒருவர் அல்லது நண்பன் போல இருப்பவன், இவர்களின் ஒருவன்தான் உண்மையான எதிரியாக இருப்பான். அவர்களின் முன்னேற்றத்தை பார்த்து பொறாமை கொள்ளும் மனிதர்கள் தானாகவே உருவாகுவார்கள். ஆனால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் பெரிய பலம் என்னவென்றால், எதிரியின் திட்டத்தை முன்பே வாசிக்கும் கண்கள் அவர்களுக்கு இருப்பது. காலம் வந்தால் சத்தமில்லாமல் அவர்களை தோற்கடிப்பார்கள். ஒரே அடியில் பழிவாங்க மாட்டார்கள். ஆனால் வாழ்க்கை முழுக்க அவர்கள் மேல் செல்வார்கள். இந்த பகைவர்களிடமிருந்து தப்பிப்பது என்றால் ரகசியத்தை ரகசியமாக வைத்துக் கொள்வதே முதல் பாதுகாப்பு.
தங்கள் வருமானம், எதிர்கால திட்டம், குடும்ப பிரச்சனை ஆகியவற்றை எல்லோரிடமும் பகிர்ந்தால் அதுவே ஆயுதமாக மாறும். மௌனம் இவர்களின் கவசம், புத்தி இவர்களின் வாள். யாராவது அதிகம் இனிமையாக பேசினால் உடனே மனதை திறக்காமல் காலம் பார்த்து முடிவெடுக்க வேண்டும். அமைதியாக இருப்பவன் பலவீனம் அல்ல, அவன் புயலுக்கு பாறை என்ற மனநிலையை வைத்தால் எந்த எதிரியும் நெருங்க முடியாது. விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பெரிய திருப்பங்கள் வரக்கூடிய வயது 28, 33, 38, 42 ஆகிய காலகட்டங்கள். 28 வயதில் வாழ்க்கையின் திசை மாறும். வேலை, காதல், இடம், நண்பர்கள். 33 வயதில் பெரிய பொறுப்பு வரும். பதவி, திருமணம், சொத்து. 38 வயதில் ஒரு பெரிய இழப்பு அல்லது பெரிய லாபம், இரண்டிலிருந்து ஒன்று கிடைக்கும். அதுவே அவர்களை உயர்த்தும். 42 வயதில் வாழ்க்கை நிலைநிறுத்தும். இனிதான் தாழ்வதில்லை என்ற நிலை. இந்த வயதுகளில் வரும் முடிவுகள் மிக முக்கியம். அவற்றை கோபத்தில் எடுத்தால் வீழ்ச்சி, புத்தியுடன் எடுத்தால் ராஜ யோகம். மொத்தத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் துன்பத்தில் பிறந்து வெற்றியில் வாழும் வகையை சேர்ந்தவர்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு சாதாரண கதை அல்லது போர்க்களத்தில் எழுதப்படும் வீரர்கள் கதை. எழுந்தாலும் எழுவார்கள், விழுந்தாலும் விழுவார்கள், தோற்றாலும் திரும்புவார்கள், கைவிட்டாலும் மீண்டும் பிடிப்பார்கள். அவர்களின் அமைதி ஒரு வேஷம். உள்ளுக்குள் புயல் தூங்கிக் கொண்டேதான் இருக்கும். காலம் வந்தால் அந்த புயல் உலகையே திருப்பி போடும். மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிகம் ராசிக்காரர்களின் உடல் நலம் அவர்களுடைய மனநிலையோடு நேரடியாக இணைந்திருக்கிறது. இவர்களுக்கு சாதாரண சளி, காய்ச்சல் விட மன அழுத்தம், தூக்கமின்மை, உள்ளுக்குள் அடங்கிய கோபம் போன்றவை பெரிய நோய்களாக மாறும் வாய்ப்புகள் அதிகம். வெளியில் சிரித்துக் கொண்டிருந்தாலும் உள்ளுக்குள் எரியும் கவலை செரிமானம், இரத்த அழுத்தம், நரம்பு தொடர்பான பிரச்சனைகளாக வெளிப்படும். அதனால் உடல்நலத்தை பாதுகாக்க மருந்தை விட மன அமைதியே முதன்மையான மருந்து. தினமும் சிறிது நேரம் தனிமையில் இருப்பது, இயற்கையை பார்ப்பது, மிதமான உடற்பயிற்சி செய்வது இவர்களுக்கு ஆயுள் நீட்டும் மருந்து போல வேலை செய்யும். தங்கள் வேதனையை யாரிடமாவது சொல்லிவிடும் பழக்கத்தை வளர்த்தால் பாதி நோயே குறைந்துவிடும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் சாதாரண நாட்கள் அல்ல. அந்த நாட்களில் எடுத்த முடிவுகள் வாழ்க்கையவே மாற்றும் முடிவுகளாக மாறும். செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமை இவர்களுக்கு சக்தி நிறைந்த நாட்கள். அந்த நாட்களில் புதிய வேலை தொடங்கினால், மனம் சம்பந்தமான ஒப்பந்தம் செய்தால் அல்லது ஆன்மீகம் காரியம் செய்தால் தடைகள் குறையும். அமாவாசை, பிரதோஷம், கார்த்திகை, கிருத்திகை போன்ற தினங்களில் வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் சிக்கிய காரியங்கள் ஈடுபடும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை மாலை அனுமன் அல்லது முருகன் வழிபாடு செய்தால் எதிரிகள் தானாகவே விலகுவார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் அவர்களின் உள்ளார்ந்த சக்தியை வெளிப்படுத்தும் நிறங்களாக இருக்கும். கருநீலம், சிவப்பு, மருண், கருப்பு கலந்த நீலம் போன்ற நிறங்கள் இவர்களுக்கு மன உறுதிகளையும் கவர்ச்சிகளையும் ஒரு சேர தரும். உடை, வேலை, அறை, வாகனம், பூஜை பொருட்கள் ஆகியவற்றில் இந்த நிறங்களை சேர்த்தால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வெள்ளை நிறம் இவர்களுக்கு அமைதியை தரும். ஆனால் அதிகமாக பயன்படுத்தினால் அவர்களின் தீவிரம் குறையும். அதனால் சமநிலை முக்கியம். விருச்சிகம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு மற்றும் மேற்கு திசைகளாகும். இந்த திசையில் பயணம் செய்தால் புதிய வாய்ப்புகள், நல்ல மனிதர், பண வாய்ப்பு கிடைக்கும். வீடு அல்லது அலுவலகம் அமைக்கும் போது வேலை செய்யும் அறை இந்த திசையில் இருந்தால் மனநிலையாகவே இருக்கும். திசை என்பது வெறும் இடமல்ல, அது வெறும் வாழ்க்கை செல்லும் பாதையின் அடையாளம் என்று இவர்களுக்கு நினைக்க வேண்டும். மேலும் விசாகம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்களில் பிறந்த விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் முடிவு ஒரே இடத்தில்தான் வந்து நிற்கும் வெற்றி. விசாகம் நட்சத்திரக்காரங்கள் சிறு வயதில் போராடுவார்கள், ஆனால் 30 வயதுக்கு பின் உயர்வார்கள். அனுசம் நட்சத்திரக்காரர்கள் மன வலிமை அதிகம், எதிரிகளை கண்டு பயப்படாமல் நேரடியாக மோதுவார்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் ஆன்மீக சாயல் அதிகம், அவர்களுக்கு வாழ்க்கையில் 2 திருப்பங்கள் உறுதி. மூவருக்கும் பொதுவான ஒன்று, துன்பம் இவர்களை உடைக்காது, மெருகேற்றும். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் விழுந்தாலும் அவர்கள் விழுந்த இடத்திலேயே அடையாளம் பதிப்பவர்கள். சாதாரண மனிதன் துன்பத்தில் உடைந்து போனால் விருச்சிகம் ராசிக்காரன் துன்பத்திலேயே அரசனாகும் கலை தெரிந்தவன். அதனால்தான் இவர்களின் வாழ்க்கை ஒரு சாதாரண பயணம் அல்ல, அது ஒரு மறைமுக ராஜ யாத்திரை. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை சாதாரண திருமணம் அல்ல, அது ஒரு மாற்ற பயணம். இவர்கள் திருமணம் செய்து கொள்ளும் முன் வாழ்க்கை ஒரு மாதிரி இருக்கும், திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை இன்னொரு மாதிரி இருக்கும். காதல் திருமணம் செய்தவர்களுக்கும் குடும்பம் பார்த்து செய்து வைத்த திருமணம் செய்தவர்களுக்கும் ஒரே சவால், நம்பிக்கை. துணையை உயிராக நேசிப்பார்கள், ஆனால் சந்தேகம் வந்தால் அந்த அன்பே தீயாக மாறும். ஆரம்ப காலத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும், ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த வேறுபாடுகளே புரிதலாக மாறும். துணை இவர்களை புரிந்து கொண்டு நடந்தால் அந்த குடும்பம் வெளியிருந்து பார்ப்பவர்களுக்கு இது ஒரு ராஜ குடும்பமா என்று தோன்றும் அளவுக்கு உயர்வடையும். சில விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு தொழில் உயர்வு, வீடு, வாகனம் போன்ற பெரிய மாற்றங்கள் ஒரே நேரத்தில் வரும். அதனால் இவர்களுக்கு திருமணம் என்பது உறவு மட்டுமல்ல, அது விதி மாற்றம். இறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் சொத்து யோகம் மெதுவாக உருவாகும். ஆனால் ஒருமுறை உருவானால் அசையாது. இவர்கள் உடனே பெரிய வீடு, பெரிய நிலம் வாங்க மாட்டார்கள். ஆனால் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் திடீரென நிலம், வீடு, வாகனம் என அனைத்தும் சேரத் தொடங்கும். இளமையில் வாடகை வீட்டில் வாழ்ந்தவர்கள் கூட நடுத்தர வயதில் சொந்த வீட்டு ராஜாவாக மாறுவார்கள். ரியல் எஸ்டேட், விவசாய நிலம், பரம்பரை சொத்து, வெளிநாட்டு முதலீடு போன்றவற்றில் இவர்களுக்கு நல்ல யோகம் உண்டு. சிலருக்கு பெற்றோரின் சொத்து மூலம் உயர்வு, சிலருக்கு தங்கள் உழைப்பால் கட்டிய சொத்து, இரண்டுமே இவர்களை சமுதாயத்தில் உயர்த்தும். சரி, இப்படி மேலும் மேலும் உங்கள் ராசி பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.